அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சித்துராஜபுரம் சரஸ்வதி பாளையத்தைச் சேர்ந்த கனகராஜ் என்பவர் 3 குழந்தைகளுடன் சிரமப்பட்டு வருகிறார். எனவே அவர் வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்பதனால் அவர் ஒரு சுறுசுறுப்பான தன்னம்பிக்கையான மனிதர். ஏற்கனவே வீட்டில் வைத்துக்கொண்டு ஃபேன், மிக்சி, கிரைண்டர், கட்டில் பின்னுவது, இந்த மாதிரி சுயதொழில்கள் அனைத்தும் பண்ணி வருகிறார். எனக்கு கடை அமைத்து கொடுத்தால் நன்றாக இருக்கும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் நாங்களும் இருக்கிறோம் குழுவின் வழிகாட்டுதலின்படி அனைத்து நாங்களும் இருக்கிறோம் குடும்பத்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு அதன் அடிப்படையில் ரூபாய் 45,000 மதிப்பளவில் இவருக்கு இப்போது கடை அமைத்து கொடுத்திருக்கின்றோம். இந்த கடை அமைத்து கொடுப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்த உதவி அளிக்க இருக்கின்ற அனைத்து தாய்மார்களுக்கும், எங்களை வழிகாட்டுகின்ற நாங்களும் இருக்கின்ற குடும்பத்தாருக்கும், அனைத்து உறவுகளுக்கும், மாற்றுத்திறனாளிகளால் சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர் இன்னும் தொழிலில் சிறந்து மென்மேலும் வளர்ந்து இவர் குடும்பம் சீராக வளர்வதற்கு அனைவரும் இறைவனை பிரார்த்திப்போமாக. நன்றி, வணக்கம்.
அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது. மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது. மதத்தின் மீது வைத்த அன்பு பக்தியானது, மனிதன் மீது வைத்த அன்பு பாசமானது. இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது, இதயம் மீது வைத்த அன்பு உண்மையானது. ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது, ஏழை மீது வைத்த அன்பு கருணையானது. அன்பு என்பதே தெய்வமானது, அன்பு என்பதே இன்பமானது, அன்பு என்பதே தெய்வமானது.
அறிவில்லாத மனிதர் உள்ளம் அருளில்லாதது, அருளில்லாத மனிதர் உள்ளம் பணிவில்லாதது. அறிவில்லாத மனிதர் உள்ளம் அருளில்லாதது, அருளில்லாத மனிதர் உள்ளம் பணி.